மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் ஐந்தாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக நேற்று வெளியிட்டது. இதில் மேனகா காந்தி, கங்கனா ரனாவத் உள்பட நூற்றி பதினோரு பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இதற்காக பாஜக இதுவரை நான்கு கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் நூற்றி பதினோரு பேர் அடங்கிய ஐந்தாவது பட்டியலை நேற்று வெளியிட்டது. இதில் சமீபத்தில் கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியிலிருந்து விலகிய அபிஜித் கங்கோபாத்யாயா மேற்கு வங்க மாநிலம் தாம்லுக் தொகுதியில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய தொழிலதிபர் நவீன் ஜிண்டால் நேற்று பாஜகவில் இணைந்தார். இவர் ஹரியானா மாநிலம் குருக்ஷேத்ரா தொகுதியில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேனகா காந்தி சுல்தான்பூரிலும், நித்யானந்த் ராய் உஜியார்பூரிலும், கிரிராஜ் சிங் பெகுசாரையும், ரவிசங்கர் பிரசாத் பாட்னா சாஹிப் தொகுதியிலும், நடிகை கங்கனா ரனாவத் மண்டியிலும், சீதா சோரன் டும்கா தொகுதியிலும், ஜெகதீஷ் ஷெட்டர் பெல்கம் தொகுதியிலும், கே சுதாகரன் சிக்கபள்ளாப்பூரிலும், தர்மேந்திர பிரதான் சம்பல்பூரிலும், சாம்பிட் பத்ரா பூரியிலும், ராமாயணம் தொடரில் ராமராக நடித்த அருண் கோவில் மீரட் தொகுதியிலும் போட்டியிட உள்ளனர்.